நம ஓம் ஆத்ம சத்குருவே சரணம், குருவே சரணம், குருவின் திருவடிகளே சரணம், அன்பே சிவம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் 18 சித்தர்களே போற்றி, 12 ஆழ்வார்களே போற்றி, கோடான கோடி ஜீவ சற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்த புருஷர்களே, மகரிஷிகளே, தவயோகிகளே போற்றி போற்றி என்று போற்றி அம்மையப்பனின் திருப்பாதங்களை. 4/1/2026 பாண்டிச்சேரியில இருக்கும் அருள்மிகு அற்புதமான நம்முடைய எங்க இருக்குன்னா பாண்டிச்சேரியில அருள்மிகு லட்சுமி நாராயண சுவாமி திருக்கோவில், சிங்கனக்குடி, கடலூர் வட்டம் அண்ட் மாவட்டம். இது வந்து ஸ்தல வரலாறு, அற்புதமான ஒரு ஸ்தல வரலாறு. தமிழ்நாட்டில் அமைந்துள்ள அட்ட நரசிம்மன் ஆலயங்களில் ஒன்று. 16 கைகளுடன் நரசிம்மன் தோற்றமளிக்கும் தமிழகத்தின் ஆலயம். ஆலயத்தின் வரலாறு என்னவென்னா, தமிழகத்திலே 16 கைகளுடன் உக்கிரமாக காட்சி கொடுக்கும் நரசிம்மன் ஆலயம் இது. இந்தியாவிலே இஞ்சனகிரி குடி ஆலயம் அமைந்துள்ள அட்ட நரசிம்ம தலங்களில் ஒன்று. 16 கைகளுடன் நரசிம்மன் தோளில் ஒன்று, மற்றொன்று ராஜஸ்தானில் இருக்கிறது. இந்த 3 நரசிம்மன் ஆலயங்கள் ஒரே போட்டியில் இருக்குன்னா அது எங்கெங்கன்னு சொல்லுகிறேன். இரண்டில் ஒன்று சிங்கனகுடி தலம், மற்றொன்று ராஜஸ்தானில் உள்ளது. அருள்மிகு லட்சுமி நரசிம்மன் உக்கிர நரசிம்மன், தாயார் அருள்மிகு கனகவள்ளி தாயார், உற்சவர் அருள்மிகு பிரதாள வரதர், தேர் அருள்மிகு லட்சுமி நாராயணன் சுவாமிகள் திருக்கோயில், அருள்மிகு லட்சுமி நாராயண சுவாமிகள் திருக்கோயில், சிங்கனகிரி குடி, கடலூர் வட்டம் அண்ட் மாவட்டம். ஸ்தல வரலாறு. தமிழ்நாட்டில் அமைந்துள்ள அட்ட நரசிம்மன் ஸ்தலங்களில் ஒன்று. 16 கைகளுடன் நரசிம்மன் தோற்றமளிக்கும் தமிழகத்தின் ஒரே ஆலயம். இந்தியாவில் இவ்வாறு நரசிம்மர் 16 கைகளுடன் தோன்றும் இடங்களில் இரண்டு, ஒன்று சிங்கனகிரி குடி ஸ்தலம், மற்றொன்று ராஜஸ்தானில் உள்ளது. இங்கு மூலவர் வந்து அருள்மிகு லட்சுமி நரசிம்மன் உத்திர நரசிம்மர், தாயார் அருள்மிகு கனகவல்லி தாயார், உற்சவர் அருள்மிகு பிரகலாதவரதர். தல விருட்சியகம் அரச மரம், தீர்த்தம், வழிபாட்டு நேரம் ஜாம தனி பிறகு இந்திர வமன கருட தீர்த்தங்கள் காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரை. நரசிம்மன் ஜெயந்தி அன்று திருத்தலங்கள், அதாவது முக்கியமான திருவிழாக்கள் இந்த ஸ்தலத்துல நரசிம்மன் ஜெயந்தி அன்று திருத்தேர் திருவிழா, மாசி மாகம் தீர்த்தவரி, வைகுண்ட ஏகாதசி, வைகாசம். தல புராணம். தீமையை அழித்து அத்திறனை காக்க நரசிம்மன் அவதாரம் எடுத்த இரணியனை வதம் செய்த பின்பு பெருமாளிடம் இவ்வரதத்தின் திருக்கோலத்தை காட்டி அருளுமாறு தவயோகிகள் வேண்டியதால் இந்த வேண்டுகோளை ஏற்று முனிவர்களுக்கு நரசிம்மன் அவதாரம் திருக்கோவில் அமைத்துள்ளார். பூவரசன் குப்பத்தை சுற்றி சோளிங்கர், நாமக்கல், அந்தளி, சிங்கப்பெருமாள் கோயில்கள், பரிக்கல், சிங்கரிகுடி, சித்தாலவாடி ஆகிய தலங்கள் உள்ளன. இவற்றில் சிங்கனகுடி, பூவரசக்குப்பம், பரிக்கல் ஆகிய மூன்றும் நரசிம்மன் தலங்களில் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளது. மிகவும் சிறப்பு. வசிஷ்டர் முக்கியமான தல வரலாறு பேசிட்டு இருக்கேன். இங்க இன்னொன்னு என்ன முக்கியமானன்னா, வசிஷ்டர் சிங்கனகுடி கோவிலில் நரசிம்மரை குறித்து தவமாயிற்று பாவங்களை தொலைத்த பெருமாள் ஆட்கொள்ளப்பட்டார். பாருங்க எவ்வளவு ஒரு அற்புதம். வசிஷ்டரே வந்து தன் பாவத்தை தொலைப்பதற்காக இந்த பெருமாள் கோயில்ல தவம் இருந்ததாக வரலாறுல பேசப்படுது. பெருமாள் ஆட்கொண்டுள்ளார். இத்தலத்தில் ஒரே கருவறையில் 3 நரசிம்மர்கள் அருள்பளிக்கிறார்கள். ஒன்னு 16 கரங்களிலே இரணியனை வதம் செய்த உக்கிரகோல நரசிம்மர், ரெண்டாவது சிறிய வடிவில் யோக நரசிம்மர், மூணாவது சிறியது வடிவில் பால நரசிம்மர். பவன விமானத்தில் கீழ் உக்கிர நரசிம்மருடன் பூதி ஸ்ரீதேவியுடன் நின்று காட்சி அளிக்கிறார். உற்சவர்கள் பிரகாத வரதர் அருள் பளிக்கிறார். அன்பாத்ம சொந்தங்களே, எவ்வளவு தேடி ஒரு அற்புதமான இந்த ஆலயத்திற்கு எனக்கு வருகை தந்திருக்கிறாருன்னா, இந்த பாகம் உங்களிலே எத்தனை பேருக்கு சித்தி பெற்ற பெருமாள் ஆலயத்துக்கு இன்னைக்கு எனக்கு ஒரு அருள் கிடைச்சிருக்கு. கருவறையில் மட்டும் இல்ல, பழமையான, அதாவது கருவறை மற்றும் பழமையான 16ஆம் நூற்றாண்டு சேர்ந்த முழுமையுடைய கல்வெட்டு ஒன்று துணியாய் கண்டறியப்பட்டுள்ளது. தாயார் சன்னதி, ஆண்டாள் சன்னதி போன்றவை பிற்காலத்தில் கட்டப்பட்டு இருக்கலாம். இத்திருக்கோவிலில் நரசிம்மர் அனுஷ்ட மந்திரத்தால் உள்ள கொண்டு என்பதை சிறப்பாக சொல்கிறார்கள். ராஜராஜ ராஜ சோழன், கிருஷ்ணதேவராயர் ஆகியோர் கோவில் திருப்பணிகள் செய்துள்ளனர். ஆற்காடு நவாப் பிரெஞ்சு அதிகாரிகள் நரசிம்மருக்கு ஆணிக்கால்கள் அளித்துள்ளனர். பவன விமானத்தில் கீழ் அதிசயத்து வகையில் லட்சுமி நரசிம்மன் உக்கிர நரசிம்மராக 16 திருக்கரங்களுடன் மேற்கு பார்த்து இரணியனை வதம் செய்த கோலத்தில் காட்சி தருகிறார். இந்த ஆலயத்தின் ஒரு மகிமை மிக அற்புதமான ஒரு சிறப்பு. 16 கைகளுடனே நரசிம்மர் காட்சி கொடுத்திருக்கிற இந்த திருத்தலயம் எங்க இருக்குன்னா சிங்கனகுடி.
சிங்கிரிக்குடி வட்டம், கடலூர் மாவட்டம். இடங்கள்: 1 பதகவஸ்தானம், இரண்டாவது பிரயோகவஸ்தானம், மூன்றாவது கட்டகம் என்கிற கத்தி, நான்காவது பானம், அஞ்சாவது அரக்கனின் தலை பிடித்ததல், ஆறாவது கொட்டகை, ஏழாவது இரணியனின் காலை அழுத்தி பிடித்ததால், எட்டாவது இரணியனின் குடலை கிழிப்பது போல் இடது கை, ஒன்பதாவது இரணியனின் குடல் மாலையை பிடித்திருப்பது போல், 10வது சங்கமம், 11 வில், 12 கதை, 13 கேடயம், 16 அரக்கனின் பொற்கால், 15 இரணியனின் தலையை அழுத்தி பிடித்திருப்பது, 16 இரணியனின் குடலை கிழிப்பது வலது கையால். பெருமானின் இடதுபுறம் வதம் செய்யும் இரணியனின் மனைவி நீலாவதியும், வலப்புறம் பிரகலாதன், வசிஷ்டர், சுக்கிரன் மற்றும் 4 அசுரர்கள் உள்ளனர். வடக்கு நோக்கத்தில் புலி வடிவில் பால நரசிம்மர், யோக நரசிம்மர் காட்சி தருகிறார்கள். இது ஒரு பிரதான தலம். நவகிரகங்கள் தோஷம் நிவர்த்தியாகும். மனநில பாதிப்பு, கடன் தொல்லை வரலாறு என்னன்னா, கஷ்டப்பட்டு இருக்கும் மக்களுக்கு நிவர்த்தியா கொடுக்கும் ஒரு ஆலயம். இங்க என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு, பல பிரச்சனைகள் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும் இந்த கோயில்ல. இது ஒரு பிரதான தலம். நவகிரக தோஷம் நிவர்த்தியாகும், மனநல பாதிப்பு, கடன் தொல்லை, திருமணம் தடை, குழந்தை பேரின்மை, எதிரிகள் தொந்தரவு, கிரக தோஷம், நரம்பு, முக்கியமாக நரம்பு தளர்ச்சி போன்றவற்றால் துன்பப்படுபவர்களுக்கு கனகவல்லி தாயாரை வழிபட்டால் நலம் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை ஆகும். இது வந்து சுவாதி நட்சத்திரத்தை அன்று பிரதோஷம். வரலாறு வந்து சிங்கனகுடி சிறப்பு ஒரு அற்புதமான ஆலயம். இது கிபி கிமுக்கு முன் கட்டப்பட்ட ஒரு திரு ஆலயம். இங்கு வந்து 16 கைகளுடன் நரசிம்மர் காட்சி அளிக்கிறாரு. இந்த கோவில் எங்க இருக்குன்னா தமிழ்நாட்டிலே இரண்டாவது இடம். அதாவது இங்கு சிங்கரிக்குடி, கடலூர் வட்டம் அண்ட் மாவட்டம். இங்கு இரண்டாவதாக ராஜஸ்தானில் தான் இருக்கிறது. 16 கைகளுடன் உக்கிரமாக நரசிம்மர் காட்சி கொடுக்கும் ஒரு அற்புத ஆலயம். இங்குதான் இன்று எனக்கு அழைப்பு வந்திருக்கு. இங்கு நான் பார்த்தும் இல்லாதை நான் கண்டதை என் மக்களும் காண வேண்டும் என்பதை, தலைவன் எவ்வழியோ அவ்வழியே மக்கள் என்பதை போல் நான் செல்லும் ஸ்தலங்களை எல்லாம் என் மக்களும் காண வேண்டும் என்பதற்காக இன்று நான் இது பதிவிடுகிறேன். அன்பாத்ம சொந்தங்களே, எல்லாருக்கும் எல்லாம் கிடைப்பதில்லை. எல்லாம் கிடைத்தவர்களுக்கு குறைகள் பல ஆயிரம் உண்டு. ஆனா எதுவும் இல்லாமல் வாழ்க்கை வெறுத்து சிவபெருமானால் அழைக்கப்பட்டு அகத்திய மகரிஷி, போகர் மகரிஷி, ரமணா பகவானால் தீர்க்க தரிசனம் இப்பிறவில எடுத்து இத்தனை ஸ்தலங்களுக்கு போகிறது என்றது சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் இன்னைக்கு இங்க பாண்டிச்சேரியில இருக்கும் இந்த அற்புதமான அருள்மிகு நரசிம்ம நாராயண சுவாமிகள் திருக்கோவில், சுங்கனகிரி குடி, கடலூர் வட்டம் அண்ட் மாவட்டத்துல இருக்கும் இந்த திருத்தலம் அற்புதமான ஒரு தலம். அன்பாத்மா சொந்தங்களே, இங்கிருந்து தான் இந்த பதிவு போடுகிறேன். இது இந்த ஸ்தலத்தின் வரலாறு. நான் இப்போது பிரார்த்தனை செய்துவிட்டு இப்போ என்னுடைய பயணம் மீண்டும் எங்கன்னு தெரியாது செல்லுகிறேன். சபரிமலைக்கு வேற மாலை நம சிவாய. இதை கண்டு நலமாக வளமாக என் அன்பார்ந்த சொந்தம் வாழணும். நம சிவாய.
கொஞ்ச நேரம் கீழே உட்காந்துட்டு வாங்க.
அங்க போய் பார்த்துட்டு அல்லவா? அங்க போய்.
பாட்டி வரணும்.
2 நாளைக்கு.